பள்ளிக்கூடம் என்பது ஒரு அரிய நம் மனிதர்களின் அறியாமையினால், அந்த அறியாமைக்கு அரை அறியாமையினால் ஏற்படுகிற பக்க விளைவுகளை பின்விளைவுகளை சரி செய்கிற ஒரு தற்காலிக ஏற்பாடு தான் பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடம் ஒன்றும் மருந்து மனிதர்களின் நிரந்தர தேவை கிடையாது. மனிதர்களுக்கு எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது என்பது தெரியவில்லை. மனிதர்களின் உணவு எது? அதனால தான் சைவம் அசைவம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி விவாதம் பண்ணிகிட்ருக்காங்க. சைவ மாமிசம் சாப்பிடக்கூடாது, இல்லை சாப்பிட்லாம் அப்படின்னு. எதை சாப்பிட வேண்டும்? சமைத்து சாப்பிடலாம், அல்லது இயற்கை உணவு தான் சாப்பிடணும், அல்லது பேலியோ டயட்டு அப்படின்னு உணவு முறையில் நிறைய இது. இப்போ சைனாக்காரங்க மாதிரி சாப்பிட்ணும், தேள் பல்லி பூரா இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஒரு சாப்பிட்லான்னு அவங்க சொல்கிறாங்க, மற்றவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்படி வந்து மனிதர்களுக்குள்ளே நிறைய குழப்பங்கள், எதை சாப்பிட வேண்டும் எதை, அதனால் என்ன ஆகுது அப்படின்னாக்கா எதை க எல்லாத்தையும் இவங்க சாப்பிட்றாங்க, அதனால் நோய்கள் வருகிறது. சமைத்து சாப்பிடுகிறார்கள், உப்பு போட்டு சாப்பிட்றாங்க, அதனால நோய்கள் வருகிறது. நோய்களை குணப்படுத்துவதற்காக நாம் வந்து மருத்துவர் என்கிற ஒருவரை பள்ளிக்கூடங்கள் மூலமாக நாம் உருவாக்குகிறோம். ம மருத்துவர்களை வந்து பள்ளிக்கூடத்தின் மூலமாக, ஆசிரியர்கள் மூலமாக மருத்துவர்களை நாம் உருவாக்குறோம். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, நமது குழப்பங்களால் ஏற்பட்ட நோய்கள், எதை சாப்பிட வேண்டும் எதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு தெரியல, அதில் ஒரு குழப்பம் இருக்குது நமக்கு. எது நோயை தரும், எது உண்மையான உணவு, எதை சாப்பிட்டால் ஆரோக்கியத்தை ஆரோக்கியமாக வாழலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாதனால எல்லா உணவையும் சாப்பிட்றதுனால நமக்கு நோய்கள் வருகிறது. அந்த நோயை குணப்படுத்துவதற்காகத்தான் இந்த மருத்துவர்களை நாம் பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் மூலமாக நாம் உருவாக்குகிறோம். அப்போது நமக்கு நமக்கு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த உணவை சாப்பிட்டால் நமக்கு நோய்கள் வராது. இப்போ உதாரணத்துக்கு வந்து பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடணும், உப்பு ச உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது. காய்கறிகள் தான் நமது உணவு. கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதுதான் நமது உணவு. இதை பச்சையாக சாப்பிட வேண்டும். உப்பு போட்டு சமைச்செல்லாம் சாப்பிடக்கூடாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் நமது உணவு கிடையாது. இதை சாப்பிடவே கூடாது. இதை சாப்பிட்டதெல்லாம் நோய்கள் வந்தது அப்படின்னு ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படும் பொழுது அப்போ நோயின்றி வாழ்வதற்கு நமக்கு உணவு கட்டுப்பாட்டிலே தீர்வு இருக்குது. நம்ம ஆரோக்கியத்தை தருகிற அந்த பச்சை காய்கறிகள், பழங்கள், அதை சாப்பிட்டாலே நமக்கு நோய்கள் வரப்போவதில்லை, ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்னு நமக்கு தெரிய வரும்போது, மருத்துவர் இன்றைக்கி மருந்துகள் ஏராளமாக இருந்தாலும் நோய்களை குணப்படுத்த முடியல. அதே சமயத்தில் இந்த மாதிரியான பச்சை காய்கறிகளை சாப்பிடும்போதே நமக்கு ஆரோக்கியம் கிடைத்து விடுகிறது அப்படிங்கிற அந்த உண்மை தெரிய வரும்போது, அது நிரூபிக்கப்படும் பொழுது, அது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுது என்ன ஆகும்னா, அப்போ நமக்கு பள்ளிக்கூடமே தேவையில்லை. உணவுலேயே நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கான வழி இருக்குது. உணவு மூலமாகவே நமக்கு தீர்வு இருக்குது. ஆரோக்கியமாக வாழ்வதற்கு உணவு மூலமாகவே தீர்வு இருக்குது. நோய்களை உணவிலேயே நாம் சரியான உணவுகளை உண்பதன் மூலம் நோய்களை ஆரம்பத்திலேயே வரவிடாமல் செய்துவிடலாம். அதன் பிறகு நமக்கு எதுக்கு எம்பிபிஎஸ் படிப்பு? எதுக்காக நம்ம பள்ளிக்கூடத்தில் மருத்துவர்களை எதற்காக உருவாக்கணும் கஷ்டப்பட்டு?
தேவையில்லை. அப்படி இந்த மாதிரி பள்ளிக்கூடம் என்பது அது ஒன்றும் மனிதர்களின் நிரந்தர தேவை கிடையாது. பள்ளிக்கூடங்கள் தான் மனிதர்களுக்கான அறிவை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதே வந்து அது எதனால்? மனிதர்கள் அறியாமையினால் நிறைய தவறுகளை செய்கிறாங்க. எது குழப்பத்தினால, எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு தெரியலை, அவங்க இன்னும் மனிதர்களாக ஆகவில்லை. மனிதர்கள் எப்படி குரங்குகளாக இருந்துவிட்டு மனிதர்களாக மனம் என்கிற நோயினால் தான் அவங்க மனிதர்களாக மாறினாங்க. மாறிட்டு மனிதர்களாக எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. எதை சாப்பிட வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அதனால தான் வந்து கண்டதையும் சாப்பிட்டனால நோய் வருது. அதனால் வந்து அந்த நோயை குணப்படுத்துறதுக்காக தான் குழப்பத்தில் இருக்காங்க. எதை சாப்பிடணும் சாப்பிட அந்த குழப்பத்தில் இருக்கிறதுனால அவங்க வந்து எல்லா உணவுகளையும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு பரிசோதனை பண்ணி பார்க்குறாங்க. இதை சாப்பிட்டா நோய் போயிடுமா, அதை சாப்பிட்டா நோய் போயிடுமா, இதை சாப்பிட்டா சத்து கிடைக்குமா அப்படின்னு எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்க்குறாங்க. எல்லா உலகம் முழுக்க ஒரு பரிசோதனை நடக்குது. கடைசியில் அதற்கான முடிவை நாம் கண்டுபிடிக்கிறோம். எது? இயற்கை உணவுகளை சாப்பிட்டால், பச்சை காய்கறிகளை சாப்பிட்டால், பச்சையாக சாப்பிட வேண்டும், உப்பெல்லாம் போடக்கூடாது, சமைக்கக்கூடாது. சமைச்சாச்சுன்னா அந்த உணவு செத்து போய்விடும். உயிருள்ள பச்சை காய்கறிகளை சாப்பிட வேண்டும். இப்போ அது அழுகிடுச்சுன்னா தான் அது செத்து போகுது. அழுகிடுச்சுன்னா வேக வச்சாலும் அது செத்து போயிடும். அதனால் அது வந்து ஆரோக்கியம், அதை பசுமையாக இருக்கிற வரைக்கும் அதை நம்ம சாப்பிடலாம். அது உயிருள்ள உணவு, அதை சாப்பிட்டால் நமக்கு நோய்களே வராது. அப்படி இருக்கும்போது உனக்கு எதுக்கு வந்து நீ எதுக்கு எம்பிபிஎஸ்லாம் படிக்கிற? நோயே வரப்போகிறது இல்லையே. நோயே வரப்போ நோயை தடுப்பதற்கான வழியை கண்டுபிடிச்சாச்சு, ஆரோக்கியமாக வாழ்வதற்கான வழியை கண்டுபிடிச்சாச்சு. அதன் பிறகு நீ எதுக்குப்பா எம்பிபிஎஸ் படிக்கிற? நீ எதுக்கு வந்து சித்த வைத்தியர் ஆகுற? தேவையே இல்லை. அதனால் வந்து காய்கறிகள் தான், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் பச்சையாக சாப்பிடணும். அதுதான் நமக்கு ஆரோக்கியத்தை தரும். அது அப்போ இப்போ அப்போ அப்போ அப்படிங்க அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சு போச்சுன்னா அப்புறம் இனிமேல் மனிதர்கள் ஆரோக்கியமாக தான் வாழ்வாங்க. இனிமேல் பிறக்கிற ப குழந்தை பார்த்திங்கன்னா இந்த உணவுகளை தான் அதிகமாக ஆர்வமாக சாப்பிடுவாங்க இனிமேல் பிறக்கிற குழந்தைங்க. அது எப்படின்னா இப்போ வந்து போன தலைமுறையில் நம்ம ம நம்ம முன்னோர்கள் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. நாம் இன்றைக்கி சண்டை போடுறோமா? ஆனால் அவங்களுக்கே தெரியும், சண்டை போட்டுட்ருக்க அவங்களுக்கே தெரியும் அமைதியாக தான் வாழணும், சண்டை போடக்கூடாது அப்படின்ட்டு அவங்களுக்கே தெரியும். ஆனால் அவங்களால சண்டை போடாமல் இருக்க முடியல. அதுபோல தான் இன்றைய தலைமுறையினருக்கு நமக்கு தெரிய வருது, கண்டுபிடி நிறைய ஆராய்ச்சிகள் நடக்குது. இதை சாப்பிடு, அதை சாப்பிடு. அந்த ஆராய்ச்சியோட பலன் எப்போ பார்ப்போம் தெரியுமா? எதிர்கால தலைமுறையினர் அவங்க அதை பார்ப்பாங்க. இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் அவங்க பார்த்தீங்கன்னா இந்த உணவு கட்டுப்பாடு நாம் எதை கண்டுபிடித்தோமோ அதை அவர்கள் பின்பற்ற தொடங்குவார்கள். நாம் போரிடாத போரிடாதன்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லலை, ஆனால் நாம் போரிடலை. ஏன்னா போரின் துயரங்களை நாம் இப்போ நாம் உணர்றோம், அவங்களும் உணர்ந்தாங்க. இன்றைக்கி நம்ம நோய்களோட துயரங்களை உணர்றோம். நோய்களால் நம்ம அவஸ்தைப்படுறோம். சீக்கிரமாக இறந்து போயிடுறாங்க. நூற்றி இருபது வருஷம் வாழ வேண்டிய மனிதர்கள் எண்பது வயசுக்குள்ளே இறந்து போயிடுறாங்க. அப்போது வாழும்போது ரொம்ப துயரத்தை அனுபவிக்கிறோம். அப்போ அதுக்காக தான் நம்ம எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுங்கிற அந்த ஆராய்ச்சியில் நம்ம ஈடுபடுறோம்.
அப்போ இனிமே பிறக்கிற குழந்தைகள் இந்த துயரங்களை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க வாழ்க்கையில் மாற்றத்தை, அவங்க உணவு முறையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். இப்படி படிப்படியாக எதிர்காலத்தில் இன்று எதை சாப்பிட்டால் நோய்கள் வராது என்பதை நாம் கண்டுபிடிக்கிறோமோ அதை அவர்கள் பின்பற்றுவார்கள். எதிர்காலத்தில் அவர்கள் மாமிசம் சாப்பிட மாட்டார்கள், உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. இன்றைக்கி நாம் படுற துன்பங்களுக்கு விடிவு காலம் எப்பொழுது பிறக்கும் என்றால் எதிர்காலத்தில் பிறக்கும். கடந்த தலைமுறையில் போரினால் அடைந்த துன்பங்களுக்கு இப்பொழுது விடிவு காலம் பிறந்திருக்கிறது பெரும்பாலான உலகத்தில், பெரும்பாலான மக்களிடம், பெரும்பாலான நாடுகளிடம். அதுபோல் இன்றைக்கி வந்து வெறும் நோயினால் மட்டும் நம்ம அவஸ்தைப்படல, குற்றங்களால் அவஸ்தைப்படுறோம், குற்றங்களால் பயப்படுறோம். அது மாதிரி அதுக்கு அதற்கு வீ தீர்வு என்ன? இனிமேல் வர காலங்களில் குற்றங்களே இருக்காது. குற்றமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள். போர் இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இப்போ கடந்த காலத்தில் ஆசைப்பட்டார்கள். நாம் இன்று போர் இல்லாமல் வாழ்கிறோம் பெரும்பாலான மக்கள். இப்போ குற்றங்களால் அவஸ்தைப்படுறோம், குற்றங்களை பார்த்து பயப்படுறோம், நடுங்குறோம். அப்போ எதிர்காலத்தில் குற்றங்கள் இல்லாத வாழ்க்கை வரும். குற்றம் இல்லாமல் எப்படி வாழ வேண்டும்? பேராசை தான், ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்கிற ஆசை தான் குற்றத்திற்கு காரணமாக இருக்கிறது. எளிமையாக இப்போ வந்து திருடுறதுக்கு காரணம் என்ன? கொலை செய்கிறது, கொலையை தொழிலாக செய்வதற்கு காரணம் என்ன? ஏமாற்றுவதற்கு என்ன காரணம்? கடன் வாங்கிட்டு திருப்பி தராமல் போகிறதுக்கு என்ன காரணம்? எல்லாத்துக்கும் அந்த ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்கிற ஆசை தான். அதனால் இனிமேல் எதிர்காலத்தில் அதற்கு தீர்வாக எளிமையாக வாழ்வார்கள். எளிமை எளிமையாக வாழும்போது எளிமையில் பயணிக்க ஆரம்பிச்சிருவோம். அப்போ பணம்ங்கிற நடைமுறையே நமக்கு தேவைப்படாது. தற்சார்பு வாழ்க்கை முறை வந்து விடும். பிறரை நம்பக்கூடாது, வியாபாரிகளை நம்பக்கூடாது, அவர்கள் ஏமாற்றுவார்கள். பிறரை நம்பினாலே ஏமாற்றம் தான் நமக்கு ஏற்படும். உணவு இப்போ ஹோட்டலுக்கு போகிறோம், அவன் எதையாவது கலந்து வைப்பான், அவன் வந்து சூடு பண்ணி வைப்பான். நேற்று உள்ள உணவை இன்றைக்கி சூடு பண்ணி வைப்பான். காரணம், அவன் முதலீடு போட்டு பணம் போட்டு பண்ணி வச்சுருக்கான், அவனுக்கு பணத்தை தான் எடுக்கணும் அப்படிங்கிறனால அவன் என்னென்ன சூழ்ச்சியெல்லாம் பண்ணுறான்னு மக்களுக்கு தெரியாது. அதனால தான் நீங்கள் மற்றவங்களை நம்பக்கூடாது. எந்த வகையிலுமே நீ மற்றவனை நம்பாத, விவசாயிகளை நம்பாத. அவன் பூச்சிக்கொல்லி மருந்து அடித்து வைப்பான், அவனுக்கு வியாபாரம் ஆகணும், பூச்சிக்கொல்லி வரக்கூடாது, நஷ்டம் ஏற்படக்கூடாது. அதனால் விவசாயிகளை நம்பாதீங்க, யாரையுமே நம்பாதீங்க, உங்களை மட்டுமே நம்புங்க. அதான் தற்சார்பு வாழ்க்கை முறை எதிர்காலத்தில் வரப்போகுது. பிறரை நம்பக்கூடாது என்பதை நாம் இன்று கற்றுக்கொண்டிருக்கிறோம். நமக்கு யாரோ ஒருத்தர் நம்மளை ஆட்சி செய்வார், அவர் நம்மளை நல்லபடியாக வச்சுருப்பாருன்னு நினைக்கிறோம். அவர் அங்கே, ஆனால் அங்கே இருக்கிற ஆட்சியாளர் பார்த்திங்கன்னா முட்டாளாக இருக்கிறாங்க. ஒரு ஒரு பிரதமர் முட்டாளாக இருந்தால் ஒரு நாட்டில் உள்ள நூற்றி இருபது கோடி பேரும் கஷ்டப்படுறான். ஒரு முதலமைச்சருக்கு ஒரு அறிவும் தெ தெரியல அப்படின்னா அந்த அதன் கீழே இருக்கிற மக்கள் அனைவருமே கஷ்டப்படுறாங்க. ஒரு அதிபர் மோசமான அதிபராக இருக்கிறாரு, அவர் கீழே இருக்கிற அத்தனை பேரும் கஷ்டப்படுறாங்க. இப்படி இந்த மாதிரியான நடைமுறை எல்லாமே ஒரு மூடத்தனமானது. இதில் இதனால் ஒரு நன்மையே நடக்காது.
அப்படிங்க யாரோ ஒருத்தர் அத்தி பூத்தாது போல் நல்லவங்க யாராவது அந்த அந்த பதவியில் வந்தாங்கன்னா அப்போ ஏதாவது நன்மை நடக்கும். அப்போ கூட மனிதர்களின் முழுமையான தேர்வு தீர்வு பூர்த்தி. அதனால் பிறரை நம்பவே நம்பாதீங்க. நமக்கு என்ன தேவையோ அதை நாம் தான் தேடிக்கொள்ள வேண்டும், நாம் தான் அதை பெற வேண்டும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவரவர் தே அனைத்து தேவைகளுக்காகவும் அவரவரே போகணும். பிறர் நம்மை பார்த்து கொள்வார் என்று எண்ணக்கூடாது. அதுபோல் பெண்கள் கணவன் நம்மளை பார்த்துப்பான், நம்ம வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறதுனால பெண்களுக்கு மரியாதை கிடையாது, அடிமையாக்கிடுவாங்க. அதனால தான் நீ பிறரை நம்பாத, நாம் சுதந்திரமாக வாழணுன்னா நாம தான் நம்மளை பார்த்துக்கணும். அதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. யாரையுமே எந்த விதத்துலையுமே பிறர் நம்பக்கூடாது. இது எல்லாத்தையுமே இனிமேல் இந்த படிப்பினை இருக்குல்ல, இது எதிர்காலத்தில் நடைமுறைக்கு வரும். எதிர்காலத்தில் நடைமுறைக்கு வரும். எதிர்காலத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகமே இருக்காது. ஏன்னா இன்றைக்கி வாகன விபத்துகள் மூலமாக பத்து லட்சம் பேர் சாகுறாங்க வாகன விபத்துனால. வாகனங்களில் போகிறதுக்கே பயமாக இருக்குது. இன்றைக்கி ஆக்சிடென்ட் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு வந்ததே பெரிய விஷயமா இருக்குது. நாம் ஒழுங்காக போனாலும் எதிர்த்தால எதிர்த்தால வரவங்க ஒழுங்காக வரணும். தெரியாமல் கூட நாம் தப்பு பண்ணிடுவோம். இந்த போக்குவரத்து வாகன விபத்துகள் அந்த மாதிரி தான் இருக்குது. நாம் சரியாகவே இருப்போம் இருக்கோம்னு நினச்சா கூட நமக்கே தெரியாமல் தப்பு நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் விபத்துகளில் பத்து லட்சம் பேர் சாகுறாங்க. அப்போ இன்றைக்கி நம்ம விபத்துகளை பார்த்தும் பயந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏதாவது விபத்து ஏற்பட்டுருமோன்னு பயந்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ அந்த பயத்துக்கு எதிர்காலத்தில் விடிவு கிடைக்கும். கடந்த காலத்தில் போரை பற்றி மக்கள் பயந்தாங்க. இன்றைக்கி போர்லேருந்து விடிவு காலம் கிடச்சிருக்கு. போரிடாமல் இருக்கும், நேரடியாக சண்டை போடாமல் இருக்கும். அது மாதிரி அணு உலைகள், அணு உலைகளை பற்றின ஒரு பயம் இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த பூ மனிதர்கள் மனிதன் எதிர்காலத்தில் உயிரோடு இருக்குமா, என்ன ஆக போதோ தெரியலையே அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. ஏன்னா அந்த அணு உலைகளை மூடுனா கூட ஆயிரம் வருஷத்துக்கு மேலே அது ரொம்ப உயிர்ப்போடே இருக்கும். அதை எப்படி மூடுறது இப்படி? ஏன்னா ரெண்டாயிரத்தி நாற்பதுல இந்த உலகம் செயலிழக்க போகுது. இப்படி அப்போ இது அப்போ தீர்வு என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான வாழ்க்கை முறையே நமக்கு தேவையில்லை. சிக்கனமாக வாழணும், எ எளிமையாக வாழணும், இயற்கையோடு இணைந்து வாழணும், தற்சார்பு வாழ்க்கை முறை நமக்கு தேவை. அதில் நமக்கு தீர்வு இருக்குது. நோய்களுக்கு தீர்வு கண்டுபிடிச்சாச்சு. எளிமையாக வாழ்வதன் மூலம் நமக்கு எல்லாவற்றுக்குமே தீர்வு இருக்குது. எளிமையாக வாழ்ந்தால் நமக்கு போக்குவரத்து வாகனங்கள் தேவையில்லை, நடந்தே போகலாம். எளிமையாக வாழ்ந்தால் நமக்கு இயற்கை உணவுகளை சாப்பிட்டாலே போதும், நோய்கள் வரப்போவதில்லை, டாக்டர்னு யாரும் நமக்கு தேவையில்லை. அது மாதிரி குற்றங்கள் அது ஆடம்பர மோகத்தினால் வருது, பேராசைகள்னால வருது. எளிமையாக வாழ்ந்தால் குற்றங்களே இங்கே நடக்காது. அப்போ போலீஸ்காரங்களே நமக்கு தேவையில்லை. அப்போ போலீஸ்காரங்களையும் மருத்துவர்களையும் உருவாக்குறது தான் இந்த பள்ளிக்கூடத்தோட வேலை. போலீ தற்காலிகமாக அந்த குற்றத்தை கட்டுப்படுத்துவதற்காக போலீஸ்காரங்களை உருவாக்குறாங்க. அதுக்கு பள்ளிக்கூடம் அந்த வேலையை செய்யும். பள்ளி கல்லூரிகள் ஆசிரியர்கள் அந்த வேலைகளை செய்கிறார்கள். இப்போ தற்காலிகமாக நம்ம என்ன பண்ணுறோம், நோய்களை குணப்படுத்துவதற்காக மருத்துவர்களை உருவாக்குறோம். அதற்கு பள்ளி கல்லூரிகள் தேவைப்படுகிறது. உணவில் நமக்கு ஏற்பட்ட குழப்பத்தினால் நோய்கள் உருவாகிறது. இன்றைக்கி நோய்களுக்கு காரணம் கண்டுபிடிச்சாச்சு. எதை சாப்பிட்டால் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படி தெரியும் போது நமக்கு வந்து இனிமேல் நோய்கள் வரப்போதில்லை. அப்போ நீ மருத்துவராகி எதுக்கு படிக்கிற? தேவையில்லாமல் படிக்கிற. அந்த மாதிரி எதிர்காலத்தில் பள்ளிக்கூடங்களே தேவையில்லை. பள்ளிக்கூடங்கள் என்பது நமது குழப்பத்தினால் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைகள். எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கு தெரியவில்லை. விமானத்தில் போகிறது இதெல்லாம் குழப்பம். விமானத்தில் போகிறதுனால விமான விபத்து ஏற்படுது, நிறைய பேர் சாவுறாங்க. வருஷத்துக்கு ஆயிரம் பேர் சாவுறாங்க. விமான விபத்தின் மூலமாகவே வருஷத்துக்கு ஆயிரம் பேர் சாவுறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் உங்கள் வாழ்க்கை எப்படியோ அதில் இறந்து போனாங்க பாருங்கள், அவங்க வாழ்க்கையும் அவங்க வாழ்க்கையும் முக்கியம் முக்கியம். ஆயிரம் பேர் தானே சாவுறாங்க அப்படிங்கிறது இல்லை. ஒருத்தரோடைய உயிர் வந்து இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேருடைய உயிருக்கும் சமானம். என்னுடைய உயிர் தான் எனக்கு. இந்த என்ன பலி கொடுத்து நான் இந்த உலகத்தை ஒன்றும் நிலைநாட்டணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு குழந்தை இருந்து அந்த குழந்தை வந்து இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்காகவும் தனது உயிரை தியாகம் பண்ணுமா? அந்த பிளெயினில் வந்து ஒரு குழந்தை இருந்திருக்கும். அந்த குழந்தையோட உயிர் எவ்வளோ முக்கியமோ அதுபோல் தான் இந்த எட்நூறு கோடி பேரோட உயிரும் முக்கியம். எட்நூறு கோடி பேரோட பேரோட உயிருக்கு இணையானது தான் அந்த குழந்தையோட உயிர், ஒருத்தருடைய உயிர். அதனால் வந்து ஒவ்வொரு ஒருத்தர் கூட பாதிக்கப்படக்கூடாது. பல பேர் வாழ்கிறதுக்கு ஒருத்தர் உயிர் கொடுத்தா தப்பு இல்லை, அது தவறான வாதம். ஒருவர் கூட நம்ம வந்து இழக்கக்கூடாது, ஒருவர் கூட பிறருக்காக உயிரை கொடுக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் நாம் எளிமையாக வாழ வேண்டும். நமக்கு பள்ளிக்கூடங்கள் தேவையில்லை. அப்போ அறிவு மூட நம்பிக்கைகளுக்கு என்ன தீர்வு? இதான் மூட நம்பிக்கை. நீ வந்து தவறான உணவு சாப்பிட்றல, அதான் மூட நம்பிக்கை. தவறான உணவு, மாமிசம் சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிட்ற அந்த மூட நம்பிக்கையால் தான் உனக்கு நோய் வருது. நோயை குணப்படுத்துறதுக்கு அதுக்கு தான் உனக்கு மருத்துவர் என்கிற ஒருவரை பள்ளிக்கூடங்கள் மூலமாக உருவாக்குகிறாய். நீ காய்கறிகளை சாப்பிட்டா அதான் அறிவு. அப்போவே உனக்கு அறிவு வந்துருச்சுல்ல. காய்கறிகளை, பச்சை காய்கறிகளை சாப்பிட்ற, அப்போவே உனக்கு அறிவு வந்துருச்சே. அதுபோல் எப்போ நீ மாமிசம் சாப்பிடலையோ அப்போவே அறிவு வந்துருச்சு. எப்போ நீ நடந்து போறியோ அதுவே அறிவு தான். எப்போ நீ வாகனத்தை போ வாகனத்தில் போகிறல்ல, அது ஒரு மூட நம்பிக்கை, உனக்கு அறிவு இல்லை. அதனால தான் ஆக்சிடெண்ட்டே நடக்குது. அதை குணப்படுத்துறதுக்கு தான் உனக்கு ஐபிஎஸ், ஐஏஎஸ், ப எம்பிபிஎஸ் படித்த ஒரு டாக்டர் தேவை. நீ நடந்து போகிறன்னா அதுதான் அறிவு. நீ குடிசையில் வாழ்கிற பேர் அதுதான் அறிவு. கட்டடத்தில் வாழ்கிற பேர் அது மூட நம்பிக்கை. கட்டடத்தில் வாழ்கிறதுனால நிலநடுக்கத்தினால பாதிப்பு வருது. அந்த கட்டடத்தை கட்டுறதுக்காகவே உன் வாழ்நாள் முழுதும் போயிடுது. கட்டடத்தை கட்டுறது தான், ஒரு வீட்டை கட்டுறது தான் உன்னுடைய லட்சியமாக மாறுது. அப்போ அதுவே ஒரு மூட நம்பிக்கை. வாழவே இல்லை நீ. குடிசையில் வாழ்கிறதன் மூலமாக நீ வாழலாம், நீ உன் வாழ்க்கையை அனுபவிக்கலாம், காதலிக்கலாம், எல்லாத்துக்கும் நேரம் கிடைக்கும். காதலிப்பது, குடும்பத்தோட கணவன் மனைவியாக அதிக நேரம் நேரம் செலவழிப்பது, குடும்பமாக இருப்பது, கூட்டு குடும்பமாக இருப்பது, இது எல்லாமே அறிவுடைமை.
நீ வந்து காங்கிரீட் கட்டடத்தில் வ வசிக்கிறது ஆடம்பரமாக வாழ்வதற்காக இன்றைக்கி உறவுகள் பிரிஞ்சு போச்சு. பணத்தை சம்பாதிப்பதற்காக வெளிநாடு போகிறாங்க, கல்வி கற்பதற்காக வெளியூர் போகிறாங்க, இன்றைக்கி இப்போ தொழில் பண்ண தொழில் செய்வதற்காக இன்றைக்கி எல்லாம் பிரிஞ்சுட்டாங்க. இது முட்டாள்தனம், இது ஒரு மூட நம்பிக்கை. ஒன்றா வாழ்கிறது தான் அறிவுடைமை. அப்போ ஒன்றா எப்போ வாழ முடியும்? எளிமையாக வாழும்போது தான், குடிசையில் வாழும்போது தான். அப்போ குடிசையில் வாழ்ந்தாலே அது அறிவு. நீ அறிவை பெறுவதற்காக தான் பள்ளிக்கூடம் போகிறன்றல்ல, அதுவே ஒரு மூட நம்பிக்கை தான். அதுக்குனால வந்து நீ எளிமையாக வாழ்ந்துட்டா உனக்கு பள்ளிக்கூடமே தேவையில்லை. ஆடம்பரமாக வாழ்வதற்கு தான் இந்த பள்ளிக்கூடங்கள் நமக்கு தேவைப்படுகிறது. ஆ எப்படி ஆடம்பரமாக வாழ்வது, எப்படி காங்கிரீட் கட்டடங்களை கட்டுவது, எப்படி கண்ட உணவு, ஆடம்பரமான உணவுன்னா என்னது? கண்ட உணவுகளையும் சாப்பிட்றது. அதனால் ஏற்படுற நோய்களை குணப்படுத்துவதற்கு மருத்துவர்களை பள்ளி கல்லூரிகள் உருவாக்குகிறது. அது தவறான உணவு. எளிமையான உணவை சாப்பிடு, பச்சை காய்கறிகளை சாப்பிடு, நோய்களே வராது. பள்ளிக்கூடங்க உனக்கு மருத்துவரே தேவையில்லை, மருந்துகளே சாப்பிடக்கூடாது. இப்படி பள்ளிக்கூடங்கள் என்பது மனித வாழ்க்கையில் ஒன்றும் நிரந்தர இடம் பிடிக்காது. அது மனிதர்களின் குழப்பத்திற்கு குழப்பத்தினால் ஏற்படுகிற பக்க விளைவுகளை பின் விளைவுகளை சரி செய்கிற ஒரு தற்காலிக ஏற்பாடு, அவ்வளோதான். அதுக்கு ஒன்றும் பெரிய இது கிடையாது.